அதுதான் எனக்கு தன்னம்பிக்கை எழுத்தாளதான் பேச்சாளதான் இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்துச்சு. அவர் என்ன சொன்னாருன்னா, NCC officer, அவர் என்ன சொன்னாருன்னா, 1000 பேர் உனக்கு முன்னால் நிற்கிறான்னு நீ பயந்துடாத. ரெண்டு விஷயம் சொன்னார். 1000 பேர் உனக்கு முன்னால் நிற்கிறான்னு பயந்துடாத, எபோட்டன் போட்டேன்னு எல்லாரும் உனக்கு பின்னால போயிடலாம். இன்னொன்னு, எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி நீ உன்னை நினைச்சுக்கோ, உனக்கு அசுர பலம் வரும்னு சொன்னார். அது என்ன சொன்னாருன்னா, எத்தனை பிரச்சனை வந்தாலும் மனசுக்குள்ள நினைக்க வேண்டிய தன்னம்பிக்கை தாரக மந்திரம் எனக்கு சொன்னாரு. நான் அது உங்களுக்கு சொல்றேன். இதுவரைக்கும் பல லட்சம் பேருக்கு சொல்லிட்டேன். அது என்ன தன்னம்பிக்கை தாரக மந்திரம்னா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி மனசுக்குள்ள என்ன நினைக்கணும்னா, ஆறது ஆறிட்டு அடிச்சு நொறுக்கு அடுத்தது என்ன, புரியுதுங்களா? பயந்து கிடக்கிறதுனால பிரச்சனை தீரப்போறது கிடையாது. இப்போ எல்லாம் வந்து 50% டேக்ஸ் போட்ட பிறகு எங்க ஊர் பக்கத்துல திருப்பூர்ல எல்லாம் அப்படியே தொழில் பாதிக்கப்பட்டு விடுச்சு. திருப்பூர்ல இருந்து வந்தவங்களுக்கு தெரியும். இதே மாதிரி 2012-14 அந்த தொழில சிக்கல் வந்துச்சு. அப்ப என்னாச்சு, ஒரு குடும்பத்தில் நடந்த உண்மையான சம்பவம். அப்பா என்ன செஞ்சிருக்கார், தாத்தா நிறைய கடன் எல்லாம் வாங்கி கடன்கார தொல்லை அதிகமாயிடுச்சு. வாஸ்து பார்த்து, கிளி ஜோசி பார்த்து, எலி ஜோசி பார்த்து அதுல இருந்து மீளவே முடியல, கடன் தொல்லை தீர முடியல. அதனால அவர் என்ன செய்யறாரு, அப்பா பசங்களை எல்லாம் கூப்பிட்டு இனிமேல் நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, எல்லாம் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு சொல்றாரு. உடனே ஒரு பையன் கேட்டிருக்கா, பெரிய பையன், அப்பா எப்படி தற்கொலை பண்ணிக்க சொல்றீங்க? இல்லப்பா எல்லாரும் விஷம் குடிச்சு செத்தலான்னு இருக்காரு. அதுக்கு பெரிய பையன் சொன்னானா, முதல் மகன், அப்பா விஷத்துல கலப்படம் இருந்து யாராவது பொழைச்சிட்டா என்ன பண்றதுன்னு கேட்டிருக்கேன். உடனே சொன்னாரு, நம்மள தூக்கு மாட்டி சாகலானார். உடனே இன்னொரு பையன் சொல்லியிருக்கிறார், தூக்கு கயிறு வந்து யாராவது பொழைச்சிட்டா என்ன செய்யறதுன்னு. உடனே அவர் சொல்லியிருக்காரு, எல்லாம் போய் ரயில்ல தலை கொடுக்கலான்ட்டு. அப்ப மருமக சொல்லியிருக்காங்கல்ல, தலை எல்லாரும் கூட்டமா போய் ரயில்ல தலை கொடுக்கும் போது என்ஜின் டிரைவர் எட்டி பார்த்து ஏதோ ஊர்வலம் நடக்குதுன்னு பிரேக்கை போட்டு நிறுத்திட்டா என்ன பண்றதுன்னு கேட்டிருக்காங்க. இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும் போது பள்ளிக்கூடத்துக்கு போன அவருடைய பேரை 4வது படிக்கிற பையன் உள்ள வந்தான். உள்ள வந்தவன் கேட்கிறான், தாத்தா என்னடா, தாத்தா என்னடா, நான் வர்றதுக்கு முன்னால நீங்க எல்லாம் பேசிட்டு இருந்தது நான் கதவு சந்திலிருந்து கேட்டேன், நீங்க எல்லாம் ஒண்ணு யோசிச்சீங்களா? சாகருக்கு என்ன வழின்னு ஒளி யோசிச்சீங்க, சாகருக்கே இத்தனை வழி இருக்கும் பொழுது கொலைக்கிறதுக்கு எத்தனை வழி இருக்கு அதை நீங்க யோசிச்சீங்களான்னு கேட்டிருக்கிறான். அது இன்னைக்கு வந்து பெரிய சாம்ராஜ்யமா உருவாகி இருக்கு. அது போலதான் எல்லா பிரச்சனைக்குள்ள.